அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் இறை வார்த்தை. நாம் கடவுளுக்கு பகைவர்களாயிருந்தும் அவருடைய மகன் நமக்காக உயிரை கொடுத்ததால் கடவுளோடு ஒப்புரவாக்கப்பட்டுள்ளோம். அப்படியானால் ஒப்புரவாக்கப்பட்டுள்ள நாம் வாழும் அவர் மகன் வழியாகவே மீட்கப்படுவோம் என மிக உறுதியாய் நம்பலாம் அன்றோ என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். ரோமையருக்கு எழுதிய திருமுகம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் இறை வார்த்தையில் சொன்ன அதே கருத்தை புனித பவுல் இங்கு சற்று வித்தியாசமாக சொல்லுகிறார். நாம் அனைவரின் பாவங்களுக்கு பரிகாரமாக இயேசு கிறிஸ்து கல்வாரி மலையில் தன்னையே தகன பலியாக ஒப்பு கொடுத்து நமக்காக மரித்ததால் நாம் அனைவரும் இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளோடு ஒப்புரவாக்கப்பட்டுள்ளோம். இவ்வாறு இயேசு கிறிஸ்து வழியாக நாம் அனைவரும் கடவுளோடு ஒப்புரவாக்கப்பட்டுள்ளதால் அதே இயேசு கிறிஸ்து வழியாக நெருப்பு ஏரி என்கிற அந்த இரண்டாம் சாவிலிருந்து மீட்கப்பட்டு நாம் நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்வோம் என்று நம்பலாம் அன்றோ என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஒரு உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளோடு ஒப்புரவாக்கப்பட்டுள்ள நாம் அந்த இயேசுவோடு இணைந்து இந்த உலகில் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து கடவுளோடு ஒப்புரவாக்கப்பட்டுள்ள அந்த நிலையில் நிலைத்து நின்று வாழும் போதுதான் நாம் நிலை வாழ்வை பரிசாக பெற்றுக்கொள்ள முடியும். மாறாக இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளோடு ஒப்புரவாக்கப்பட்டுள்ள நாம் மீண்டும் பாவ வாழ்க்கை வாழ்ந்து கடவுளோடு ஒப்புரவாக்கப்பட்டுள்ள அந்த நிலையை இழந்து நாம் வாழ்வோம் என்று சொன்னால் நிலை வாழ்வை நாம் பெற்றுக்கொள்வது கடினம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து வழியாக மீட்பு பெற்ற நாம், ரட்சிப்பு பெற்ற நாம் இந்த உலகில் அந்த இயேசுவோடு இணைந்து பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து நாம் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பில் நிலைத்து நின்று வாழும் போதுதான் அந்த நிலை வாழ்வை நாம் உரிமையாக்கி கொள்ள முடியும். மாறாக இயேசு கிறிஸ்து வழியாக மீட்பு பெற்ற நாம், ரட்சிப்பை பெற்ற நாம் இந்த உலகில் மீண்டும் பாவ வாழ்க்கை வாழ்ந்து நாம் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை இழந்து நிற்போம் என்று சொன்னால் நாம் நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்வது கடினம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இயேசுவோடு இணைந்த நிலையில் இறந்தோர் பேறு பெற்றோர். ஏனென்றால் அவர்கள் நற்கிரிகைகள் அவர்களை பின்தொடரும், அவர்கள் விண்ணக ராஜ்யத்தில் நித்தியத்திற்கும் இளைப்பாறுதல் அடைவார்கள் என்று சொல்லி திருவெளிப்பாடு புத்தகம் பதினான்காம் அதிகாரம் பதிமூன்று பதினான்கு இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. இயேசுவோடு இணைந்த நிலையில் நாம் இறக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த இயேசுவோடு இணைந்து வாழும் போதுதான் இயேசுவோடு இணைந்த நிலையில் நாம் இறக்க முடியும். இயேசுவோடு இணைந்து வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகில் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்தால்தான் அந்த இயேசுவோடு நாம் இணைந்து வாழ முடியும். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளோடு ஒப்புரவாக்கப்பட்டுள்ள நாம் அந்த இயேசுவோடு இணைந்து இந்த உலகில் பரிசுத்தமான வாழ்க்கை வாழும் போதுதான் அந்த இயேசுவோடு இணைந்த நிலையில் நாம் இறப்போம். அப்போதுதான் அந்த நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள முடியும் என்று இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக சொல்லுகின்றன. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இயேசு கிறிஸ்து வழியாக மீட்பை பெற்றுக்கொண்ட நாம், ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட நாம் மீண்டும் பாவ வாழ்க்கை வாழ்வோம் என்று சொன்னால், மீண்டும் நெறிகேடான வாழ்க்கை வாழ்வோம் என்று சொன்னால், நாம் மனமாற்றம் அடைந்து புத்துணர்வு பெறுவது அரிது என்று சொல்லி புனித பவுல் எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் ஆறாம் அதிகாரம் நான்கு ஐந்து ஆறு இறை வார்த்தைகளில் தெளிவாக சொல்லுகிறார். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளோடு ஒப்புரவாக்கப்பட்டுள்ள நாம், இயேசு கிறிஸ்து வழியாக ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட நாம் அந்த இயேசுவோடு இணைந்து இந்த உலகில் பரிசுத்தமான வாழ்க்கை வாழும் போதுதான் அந்த நிலை வாழ்வை நாம் உரிமையாக்கிக் கொள்ள முடியும். இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளோடு ஒப்புரவாக்கப்பட்டுள்ள நாம் அந்த இயேசுவோடு இணைந்து பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து கடவுளோடு ஒப்புரவாக்கப்பட்ட நிலையில் நிலைத்து நிற்கும் போதுதான் அந்த நிலை வாழ்வை நாம் உரிமையாக்கிக் கொள்ள முடியும். இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளோடு ஒப்புரவாக்கப்பட்டுள்ள நாம், இயேசு கிறிஸ்து வழியாக ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட நாம் அந்த இயேசுவோடு இணைந்து இந்த உலகில் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து நாம் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பில் நிலைத்து நிற்கும் போதுதான் அந்த நிலை வாழ்வை பரிசாக பெற்றுக்கொள்ள முடியும். மாறாக இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளோடு ஒப்புரவாக்கப்பட்டுள்ள நாம், இயேசு கிறிஸ்து வழியாக மீட்பை பெற்றுக்கொண்ட நாம் இந்த உலகில் மீண்டும் பாவ வாழ்க்கை வாழ்ந்து கடவுளோடு ஒப்புரவாக்கப்பட்ட அந்த நிலையை இழந்து நாம் வாழ்வோம் என்று சொன்னால் நிலை வாழ்வை நாம் பரிசாக பெற்றுக்கொள்ள முடியாது. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வழியாக மீட்பை பெற்றுக்கொண்ட நாம், ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட நாம் அந்த இயேசுவோடு இணைந்து இந்த உலகில் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வோம். அப்போதுதான் இயேசுவோடு இணைந்த நிலையில் நாம் இறப்போம். அப்போதுதான் நாம் நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள முடியும். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இயேசு கிறிஸ்து வழியாக மீட்பை பெற்றுக்கொண்ட நாம் அந்த இயேசுவோடு இணைந்து வாழ்வோம். நாம் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பில் நிலைத்து நின்று வாழ்வோம். அந்த இயேசுவோடு இணைந்த நிலையில் நாம் இறப்போம். அப்போது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்லுவோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மோடு ஒப்புரவாக்கப்பட்ட நாங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தால் அந்த நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள முடியும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு இயேசு கிறிஸ்து வழியாக மீட்பை பெற்றுக்கொண்ட நாங்கள் அந்த இயேசுவோடு இணைந்து பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து நாங்கள் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பில் நிலைத்து நின்று அந்த இயேசுவோடு இணைந்த நிலையில் நாங்கள் மரிக்கும் போது அப்பா பிதாவே, அந்த நிலை வாழ்வை எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து அவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து, அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.